கூறப்படாத வாழ்க்கையை தன் யதார்த்தவாத சிறுகதைகளை கொண்டு முன்வைத்து அந்த தளத்தில் முன்னோடியாக திகழ்பவர். குழந்தை பாடல்களை சிறுவயதிலிருந்தே எழுதி வருபவர். பச்சை கிளியே பறந்து போ குழந்தை பாடல் நூலுக்காக தமிழக அரசின் சிறந்த குழந்தை இலக்கியத்திற்கான விருதை 2009இல் பெற்றிருக்கிறார். அவர் சிறந்த ஆக்கங்களை கன்னடத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். அதில் பருவா நாவலுக்காக சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான சாகித்ய அகாடமி விருதை 2005இல் பெற்றார். அவரின் தொடர்ந்த இலக்கிய செயல்பாட்டிற்காக 2022ஆம் ஆண்டு கனடா இலக்கிய தோட்டம் வழங்கும் இயல் விருதை பெற்றிருக்கிறார். எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் பாவண்ணன் அவர்களை தலைமை உரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மருபூமி சிறுகதைகளும் குறுநாவல்களும் அடங்கிய தொகுதியின் என்ன சரியா கிட்ட வச்சு மருபூமி தொகுதியின் எழுத்தாளர் அஜிதன் அவர்களே, அந்த தொகுதியை குறித்து இங்கே சிறப்பாக உரையாற்றிய தமிழ் பிரபா, சுசித்ரா, அகர முதல்வன் அவர்களே மற்றும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கின்ற வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த புத்தாண்டிலே ஒரு புது எழுத்தாளரனுடைய ஒரு புதிய தொகுதி அதை அதனுடைய வெளியிடுவதோடு தொடங்குவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தொகுதியிலே இருக்கிற கதைகளை பற்றி நண்பர் அகர முதல்வன் சுருக்கமாகவும் ஆழமாகவும் சொல்லிவிட்டார். சுசித்ரா அவர்கள் இந்த பாலையை ஒட்டிய கதையை வேறு விதமான ஒரு கோணத்திலே ஒரு தெளிவை கொடுக்கிற வகையிலே பேசியிருக்கிறார். நாட்டார் பாடலை முன்வைத்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு முடியாட்டம் என்கிற கதையை முன்வைத்து தமிழ் பிரபா அவருடைய வாசிப்பு முறையை அழகாக பகிர்ந்திருக்கிறார். இந்த சூழலில் இதில் ஆல்மோஸ்ட் எல்லா கதைகளை பற்றியுமே நண்பர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போ இந்த கதைகளில் ஒரு பொதுத்தன்மையை நான் பார்க்குறேன். பொதுத்தன்மை என்றால் நான் அந்த கதைகளை வாசித்த விதத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் என்னென்னா, அதை ஒரு வாக்கியமாக சுருக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சா, ஒரு மாறாத ஒரு புன்னகை, ஒரு மன நிறைவு, ஒரு மாறாத புன்னகையும் மன நிறைவும் என்கிற ஒரு வாக்கியத்தை தான் இந்த தொகுப்புக்கு நான் இந்த தொகுப்பை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதுனா அந்த கட்டுரைக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு மாறாத புன்னகையும் மன நிறைவும் என்று தான் சொல்லுவேன். இதில் இருக்கக்கூடிய கதைகளை அவ்வளவு ஒரு சந்தோஷமாக நான் படித்தேன். ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தை கூட நீங்கள் ஒரு எந்த விதமான கல்மிஷமும் எந்த இடத்துலையும் இல்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக படிக்க முடிஞ்சது. அவர் அது துயரத்தை பற்றி எழுதினா கூட அதை படிக்கும்பொழுது ஒரு புன்னகையோடு படிக்கிற மாதிரியான ஒரு அழகான ஒரு சொற்கூட்டங்கள் அதில் இருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு பிசிறு இல்லை. ஒரு சரியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிற்பம் மாதிரி ஒரு ஒரு கதையுமே இருக்குது. ஒரு வரி இதில் குறைச்சிருக்கலாமோ இல்லை ஒரு வரி கூட்டியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான ஒரு குறைபாடுக்கும் இடம் இல்லாத வகையில் ஒரு அழகாக எழுதப்பட்ட ஒரு கதைகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்புறம் நம்ம துயரம், ஏமாற்றம், சங்கடம், வலி, வேதனை இப்படி படித்து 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 ஒரு மூளை களைச்சி போயிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த கதைகளை படித்த பிறகு அவ்வளவு மகிழ்ச்சியாக நான் உணர்ந்தேன். கிட்டத்தட்ட நான் என்னோட நடக்கிறவங்கள்ட்ட வழக்கமாக நான் வந்து இந்த கதைகளை பற்றி தான் சொல்லிகிட்டு இருப்பேன். கதையை தான் திருப்பி சொல்லுவேன். இந்த கதை இதில் தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு 3 கதையை நான் இது வரைக்கும் ஒரு 30 பேருடையாக சொல்லியிருப்பேன். அவ்வளோ ஒரு குதூகலமான சொல்ல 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 அந்த சந்தோஷம் நமக்குள்ளே பெருகுகிற மாதிரியான ஒரு கதைகள் இந்த தொகுப்பில் அடங்கியிருக்கு. பாலையை பற்றி நமக்கு சங்க காலத்திலிருந்தே நமக்கு அதனை பற்றிய குறிப்புகள் உண்டு. ஐந்திணை பண்பாடுகளில் பாலைத்திணைங்கிறது ஒரு பண்பாடு இருக்குது. பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் என்கிற ஒரு ஒழுக்கத்தை உடையதாக அந்த திணை வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய குறிப்புகள் நம்முடைய சங்க இலக்கியத்தில் இருக்குது. அதில் வரக்கூடிய அந்த சித்தரிப்புகள் எல்லாம் ரொம்ப இன்றைக்கும் 2000 வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த பாலை சித்தரிப்புகள் கூட இன்னைக்கு எழுதின ஒரு எழுத்தாளனுடைய ஒரு சித்தரிப்புக்கு இணையானதாக அதில் அந்த பாடல்களில் அந்த குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். பாலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள், அந்த வெயில், அந்த கோடை தகிக்கிற பாதை, அதில் போகக்கூடிய வண்டிகள், அதில் உப்பு எடுத்துகிட்டு போகிற உமணர்களுடைய அவர்களுடைய பாடுகள், அங்கே காணக்கூடிய ஒரு சூரிய உதய காட்சிகள், இவ்வளவு விவரங்களையும் அவங்க அந்த சித்தரிப்புகளில் நம்ம பார்க்க முடியும். அதை ஒன்றொன்னையும் அவங்க அதனுடைய படிமமாக மாற்றிக்கிட்டே போகிறதையும் பார்க்கலாம். பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ஏதோ ஒரு வகையில் அவங்க அந்த இல்வாழ்க்கையை விட்டு பிரிந்து போகிறார்கள். அந்த அங்கே காணக்கூடிய அஸ்தமன சூரியனை பார்க்கும்போது கூட அவ வீட்டில் இருக்கக்கூடிய தலைவனுடைய முகம் அவனுக்கு நினைவுக்கு வருது. வெவ்வேறு விதமான அந்த நினைவுகளை அவன் வந்து தன்னை தான் ஞாபகப்படுத்திக்கிற மாதிரியான அந்த பிரிவினுடைய துயரத்தை அதிகமாக உணர்கிறது. அல்லது இதன் வழியாக அந்த அந்த பிரிந்து வந்த துணையினுடைய துயரத்தை மறக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய விதத்தில் அந்த பொருள்களை எல்லாம் படிமப்படுத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கலாம். பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் ஒரு 300 பாடல்கள் இருக்குன்னா அந்த 300 பாடல்களும் இந்த பிரிதல் தொடர்பான வெவ்வேறு சாயல்களை உடைய ஒரு படிமங்கள் தான் அதில் நிறைஞ்சிருக்கு. நான் முதல் முறையாக நீங்கள் அந்த பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் தவிர பாலைவனத்துக்கு வேற ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா அதை வந்து இந்த மருபூமியில் அது இருக்குது. நான் அதை ஞானமும் ஞான நிமித்தமும் அப்படின்னு ஒரு வரையறையை நம்ம வகுத்துக்க முடியும். அப்படி ஒரு புதிய வரையறை வகுத்து கொள்வதற்கு தோதாக அந்த கதை அமைந்திருக்கிறது. ஒருத்தன் பாலைவனத்துக்குள்ளே உள்ளே போகிறான். அவன் வந்து ஒரு 3 நாள் கழித்து வெளியில் வரான். அப்போ இந்த 3 நாள் பயணம்தான் இந்த அந்த அந்த 3 நாள் ஒரு முதல்ல அவன் நடந்து வரான். ஒரு கேரவனில் அவங்க இருக்கிறவங்க அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தங்க வச்சுக்கிறாங்க. அப்புறம் நடக்க ஆரம்பிக்கிறான். 3 நாள் நடக்கிறான். அவன் நடந்து கடைசி கட்டத்தில் அவன் தன்னுடைய எல்லா சத்தும் இழந்து கீழே உழுகிற சமயத்தில் இன்னொரு கூட்டம் வந்து அவனை எடுத்துக்குது, அவனுக்கு சாப்பாடு கொடுக்குது. இந்த இடைப்பட்ட காட்சிகள் இருக்குல்ல, இதுதான். இதில் எந்த பெரிய சம்பவங்கள் ஒன்றும் இல்லை, பெரிய திருப்பங்கள் ஒன்றும் கிடையாது, திகைக்க வைக்கிற இதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஊகிக்கக்கூடிய ஒரு சூழல் தான். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு துப்பறியும் கதையை படிக்கிற மாதிரி அதை நம்ம படிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு வரியும் இந்த இந்த இவனுக்கு என்ன ஆக போகுது, அடுத்து என்ன ஆவான், என்ன ஆவான், இவன் இந்த சாப்பாடை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த சாப்பாட்டுக்கு ஆள் கண்டுபிடிச்சிருவானா, எவனாவது இவனை பாத்திர மாட்டானா அப்படிங்கிற ஒரு பதற்றத்தை நமக்கு கூட்டிக்கிட்டே போகுது. ஆனால் இவனுக்கு எதுக்காக இவன் பிரிஞ்சு வந்தான், எதை நோக்கி இவன் போகிறான், ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வாழ்தல் வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானத்துக்காக அவன் போகிறான். அந்த ஞானத்தை அடைதல் அப்படிங்கிறது வந்து அது ஒரு பயணம். அது இப்போ நம்ம ஒரு ஒரு ஊருக்கு நாம் போகிறோம், ஏதோ ஒரு குறிக்கோள், யாரையோ ஒருத்தன் உறவினர்களை பார்க்கணும், கல்யாணத்துக்கு போகணும், துக்கம் விசாரிக்க போகணும், நண்பர்களை பார்க்கணும், புஸ்தகத்தை பார்க்கணும், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். நோக்கம் இல்லாத ஒரு பயணம் உங்களுக்கு வந்து நம்ம அதை சிந்திச்சதே கிடையாது. ஏன்னா நம்முடைய பட்டியலில் வந்து அப்படி ஒரு பயணத்தை நம்ம மேற்கொண்டதே கிடையாது. சும்மா ஜாலியாக போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் டிக்கெட் வாங்கி இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிறது கிடையாது. இங்கேருந்து ஒரு சும்மா போய் வரலாமே, பஸ்ஸில் போகிறதுக்காகவே போய் வரலாமே அப்படின்னு யாரும் போகிறது ரொம்ப அபூர்வமானது. ஆனால் அப்படி போகலான்னு நினச்சி போகிறவனுக்கு அவனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த அனுபவங்களை தொகுத்துகிறது அது ஒரு ஒரு விதமான ஒரு பரவசம் மூட்டக்கூடிய ஒரு அனுபவம்.
எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு வடநாட்டு நண்பர், என் கூட வேலை செஞ்சார். அவருக்கு பறவைகள் மேலே ரொம்ப ஒரு அளவற்ற ஈடுபாடு உண்டு. ஒரு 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 பறவை, ஒரு குறிப்பிட்ட பறவை ரொம்ப அதிகாலையில் தான் வரும். ஒரு 4 மணி 4:30 மணி அந்த நேரத்தில் மட்டும்தான் அது வந்து போகும். அந்த பறவையை அவர் படம் பிடிக்கணும்னு அவருக்கு ஒரு எண்ணம். ஆனால் அந்த நேரத்தில் போய் அங்கே உட்காந்து எப்படி படம் பிடிக்கிறது? அதனால் இவர் என்ன பண்ணார், ஆனால் அந்த இடத்துல தான் வருதுன்னு தெரியுது. அவர் 2-3 முறை அந்த இடத்துல அந்த பறவையை பார்த்துட்டார். இவர் முதல் நாள் இரவே ஒரு 9 மணிக்கு கிளம்பி போய் அந்த கேமராவை அந்த இடத்துல வச்சுட்டார். அது அங்கே வரும், அது எந்த நேரத்தில் வந்தாலும் அதை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு, அது கிட்டத்தட்ட அது விடிகிற நேரத்துக்கு வருது. அதுக்கப்புறமா அது ஒரு 5 வரைக்கும் அப்படியே அங்கே இங்கே அலையுது. இங்கே ஒரு கிளையில் உட்காந்து கூவுது, அங்கே ஒரு கிளையில் உட்காந்து கூவுது. இதெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு போயிடுது. அவர் எனக்கு இந்த தொகுப்பை போட்டு காட்டினார். இந்த நான் போனப்போ காட்டினா, அவருக்கு தேவையானது அந்த கடைசி அந்த ஒரே ஒரு ஷாட். ஆனால் அந்த ஒரு ஷாட்டுக்காக கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அந்த படத்தை, அது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் அது கொடுக்கவும் மாட்டேங்கிறார், கொடுக்க மாட்டேன் நான். அவருக்கு அது ஒரு பரவசமான அனுபவம். இது நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நம்முடைய உலகமே வேற. நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அதுக்கு நமக்கு நோக்கம் இருக்குது. ஆனால் எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு பறவையை படம் பிடிக்கிறதுக்காக 6 மணி நேரம் கேமராவோட ஒரு ஆள் உட்காந்துருக்கான் அப்படிங்கிறதே நம்மளை கற்பனை பண்ண முடியாது. அப்படி ஒரு ஒரு ஞானத்துக்காக ஒருத்தன் ஒரு ஒரு பாலைவனத்தை கடந்து போகிறதுக்கு அந்த சவாலை வந்து அவன் மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் போகிறான் அப்படிங்கிறதே ஒரு நமக்கு வந்து ஒரு மலைப்பாக இருக்குது. அந்த பயணம் பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பயணம். அந்த பயணத்தில் அவன் அடையிற ஞானம் என்ன, அவன் அடைஞ்சானா என்னவோ, ஆனால் படிக்கிறது வழியாக நமக்கு அது அந்த ஞானத்தை நமக்கு புரிஞ்சிக்க முடியும். இவன் ஆரம்பிக்கிற இடமே அவன் இவனை கண்டுபிடிக்கிறாங்க. எங்கேயோ இவன் ரொம்ப வேதனையோட, உடம்பு வலியோட, ஒன்றும் ஆகாரம் இல்லாமல் சத்து இல்லாமல் கீழே விழுந்திருந்தவனை ஒரு கூட்டத்தினுடைய தலைவன் அவனை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து நீ எங்களோட வந்துடுன்னு கூப்பிடுறான். அவனை வேண்டாம் நான் போகிறேன்னு உடனே சரி அவனுக்கு சாப்பாடும் தண்ணி ஒரு 2 நாள் தாங்குற அளவுக்கு சாப்பாடு மூட்டையும் தண்ணியும் கொடுத்து அனுப்புகிறான். இவன் அந்த சாப்பாட்டையும் தண்ணியோடு எடுத்துக்கிட்டு 2 நாள் அலையிறான். இவன் கிட்டத்தட்ட அவன் அந்த அவன் எடுத்துகிட்டு போகிற தண்ணி தீர்ந்து போய் ஒரு 6 வாய் தண்ணி தான் அந்த பேக்கில் மிச்சமாக இருக்குது. அந்த நேரத்தில் இவன் இன்னொரு ஆளை பார்க்குறான். அவன் சாகர நிலைமையில இருக்கிறான். அவன் அந்த சாகர இடத்துல இருக்கும்பொழுது அவனுக்கு தண்ணி வேணுங்கும் போது இந்த 6 வாய் தண்ணியில் 3 வாய் தண்ணியை அவனுக்கு கொடுக்குறான்.
அந்த தண்ணியை குடிச்சிட்டு அவன் செத்து போகிறான். செத்து போகிறவனுக்கு இவன் வந்து யாருமே அவனை விட்டுட்டு போகலாம். எவ்வளோ அந்த விலங்குகள் பறவைகள்லாம் அப்படியே அந்த பாலைவனத்தில் செத்து அதுவே மணலால் மூடப்பட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே போயிடுது. ஆனால் அவனுக்கு அந்த மனசு இல்லை. அவனுக்கு அந்த இடத்துல பள்ளம் தோண்டி அவனை கீழே உள்ளே புதைச்சி மூடி வைக்கிது. மூடி வச்சுட்டு இவன் மறுபடியும் இவன் போகிறான். இவனை மறுபடியும் இன்னொரு கூட்டம் வந்து அவனை கண்டுபிடிக்குது. இங்கே பாருங்க, ஒரு இந்த தாங்குதல் இருக்குல்ல, அந்த தாங்குதல் அப்படிங்கிறது வந்து அதுதான் பெரிய ஞானம். இந்த இந்த மானுட வாழ்க்கையே இன்னொருவரை தாங்குதல் தான். அந்த தாங்குதல் இல்லாத ஒரு மனம் இந்த உலகத்திலேயே கிடையாது. பாலைவனத்தில் அவ்வளோ ஒரு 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 தீவிரமான ஒரு மணல் வெளியில எதுவுமே கிடைக்காத ஒரு சூழலில் வசிக்கிற ஒரு கூட்டம் கூட அந்த தாங்குதல் அப்படிங்கிற செழுங்கிளை தாங்குதல் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த தாங்குதல் அப்படிங்கிறது மனிதனுடைய ஆழ் மனசுல அது இருக்கு. அதுதான் அதை அடைதல் தான் ஒரு பெரிய ஞானம். யாரே முகமே தெரியாத ஒரு ஆளை அவனை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கூடாரத்தில் தங்க வச்சு அடுத்த நாள் அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து அனுப்புகிறான். முகமே தெரியாத ஒரு ஆளுக்கு இவன் கையில் இருக்கிற 6 வாய் தண்ணியில் 3 வாய் தண்ணியை கொடுத்து அவன் செத்து போனவனுக்கு வந்து புதைச்சி போடுறான். இன்னொரு கூட்டம் அதே போல் செய்யுது. இந்த தாங்குதல், செழுங்கிளை தாங்குதல், இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரையுமே ஒரு செழுங்கிளையாக நினைக்கக்கூடிய ஒரு ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானம்தான் அவன் அடையக்கூடியது. அந்த கதையில சொல்லப்படுகிற பஷீர் அடைகிற ஞானம் அல்லது பஷீர் அடைந்த ஞானமாக நாம் கருதக்கூடிய ஒரு ஞானம் அந்த கதையின் வழியாக அந்த ஞானம்தான். ஸோ பாலைவனத்துக்கு ஒரு ஒரு புதிய இலக்கணமாக இருக்குது. ஞானத்தை தேடி ஞானமும் ஞானம் சார்ந்த நிமித்தத்துக்காக பிரிதல் அப்படிங்கிறது ஒரு எந்த ஒரு பொருளீட்டலுக்காக பிரிதல் அப்படிங்கிற காலங்காலமாக சொல்லப்பட்ட ஒரு மரபை அதுக்கு கூடுதலாக ஒரு பொருளை அஜிதன் அவர்கள் சேர்க்கிறார்கள். இந்த கூடுதலாக சேர்த்த அந்த இடம்தான் ஒரு கலைஞனுக்குரிய ஒரு இடம். ஏன்னா இந்த இது வரைக்குமான ஒரு ஒரு இலக்கிய வரலாறுங்கிறது ஒரு ஒரு ஒன்னொன்றுக்கும் ஒரு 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 ஸ்லாப் வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஸ்லாபுக்குள்ள அது ஏற்கனவே சொல்லப்பட்ட ஸ்லாபை திருப்பி சொல்லாமல் ஒரு கூடுதலான ஒரு அம்சத்தை அந்த கதைக்குள்ளே சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த இடம் அதை நீங்கள் அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா அந்த நிமிஷம் உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு புன்னகை இருக்குல்ல, அந்த புன்னகை மகத்தான ஒரு புன்னகை. அதை வந்து நம்ம அதை படித்து அந்த நீங்கள் அதை உணரும் பொழுது தான் அந்த புன்னகையை நாம் உணர முடியும். அதே போல் அந்த புன்னகை மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஒரு மன நிறைவு வரும் நமக்கு. இவ்வளவு சிரமங்களுக்கு பிறகு கூட உழைச்சிட்டாம்பா ஆளு அப்படின்லாம். நீங்கள் வந்து மருத்துவர்கள்லாம் மருத்துவமனையில் 48 மணி நேரம் கழிச்சு தாங்க சொல்ல முடியும்னு சொல்லி 48வது மணி நேரத்தில் ஆள் பொழைச்சிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு எப்படி ஒரு மனநிறைவு வருமோ அந்த மாதிரியான ஒரு மன நிறைவை அது கொடுக்குது. இந்த புன்னகையும் இந்த மனநிறைவும் தான் அந்த மருபூமியினுடைய ஒரு பெரிய இது.
மற்ற கதைகளும் அப்படின்னு தான். நீங்கள் புன்னகைக்காமல் படிக்கவே முடியாது. ஒரு பக்கத்தை கூட உங்கள் முகத்தில் சிரிப்பு வராமல் படிக்கவே முடியாது. ஒரு ஒரு புன்சிரிப்போடு தான் நீங்கள் ஒரு ஒரு பக்கத்தையுமே படிக்க முடியும். இது கதை தொகுதி. இந்த கதையை நீங்கள் வாங்கி படிங்க. வாங்கி படித்தாதான் இப்போ நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்க முடியும். அப்போ ஏன்னா எல்லா கதையும் ஏற்கனவே 4 கதையை சொல்லிட்டாங்க, இருக்கிறதுலே அது 8 கதை. அப்புறம் மிச்ச கதையை நான் சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டா அந்த கதையை உங்கள் வாசிக்கக்கூடிய சுவாரஸ்யம் உங்களுக்கு இருக்காது. ஆனால் நான் அதை மனப்பூர்வமாக சொல்லுவேன், நீங்கள் அதை புன்னகை இல்லாமல் படிக்கவே முடியாது. உங்களை புன்னகைக்கு வைக்கக்கூடிய கதைகள் அந்த கதைகள், அது நிச்சயமாக படிக்கணும். அதனால் இந்த தொகுப்பை வாங்கி படிங்க. இது கூட நான் ஒரு என்னுடைய இந்த கதைக்கு அப்பால ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே எல்லாருமே தெரியும், நீங்கள் சச்சின் தெண்டுல்கரை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. 2012 அவர் ஆட்டம் ஆடுறதை நிறுத்தினாலும் கூட அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஐக்கான். கிரிக்கெட்டுன்னா சச்சின் டெண்டுல்கர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஐக்கானாக தான் இருக்கிறார் அவர். அவருடைய சுய சரிதை வந்து தமிழில் வந்திருக்கு. என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமாக அவர் எழுதியிருக்கார். அவர் ஓய்வடைஞ்ச பிறகு அவருடைய சைஸ் அவரே எழுதினார், அவருடைய ஆட்டோபயோகிராஃபியாக தமிழில் வந்து. அதை படிச்சிங்கன்னா அவருடைய வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்கலாம். அவர் ஒரு ஸ்கூல் டேஸில் அவர் விளையாடுறாரு. ஒரு ஸ்கூல் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனில் தான் அவர் முதல்ல ஆடுறார். 366 ரன் எடுக்கிறார், not out. அந்த ஆட்டம் தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அந்த ஆட்டம் ஆடின உடனே அவரும் வினோத் காம்ப்ளியும் சேர்ந்து 600 ப்ளஸ் ரன் எடுக்கிறாங்க. 2 பேருமே நாட் அவுட்டாக இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அவர் ரஞ்சியில் ஆடுறாரு. ரஞ்சியில் ஆடி முடிஞ்சு அப்புறம் டெஸ்ட்டுக்கு வராரு. டெஸ்ட்டுக்கு ஆடி முடிஞ்சு டெஸ்ட்டில் அவர் செலக்ட் ஆகி ஆடுறாரு. அப்புறம் ஒன் டேவுக்கு வராரு. இப்படி ஆடி கிட்டத்தட்ட 2012 வரைக்கும் ஆடி மிகப்பெரிய ஒரு சாதனைகளுக்கு பிறகு வர்றார். ஆனால் அவர் ஆட தொடங்கும் போது இந்த 360 ஸ்கூல் டீம்லேருந்து அவர் டெஸ்ட் டீமுக்கு செலக்ட் ஆன உடனே அவருக்கு ஆடுறதுக்கு எங்கே முதல்ல 2-3 இதில் வந்து வெறும் இந்த வாட்டர் பாயாக தான் அவர் வச்சுருக்காங்க. அவர் வந்து உள்ள ஆர்டரில் பிளேயிங் லெவனில் வரவே இல்லை. பிளேயிங் லெவனுக்கு உள்ளே வந்தப்போ கூட அவர் 6 டவுன் இறக்குறாங்க. அப்புறம் 5 டவுன் வராரு. அவர் 2-3 வருஷம் ஆடின பிறகு 2 டவுன் இறக்குறாங்க. அதுக்கப்புறம் எப்போ கவாஸ்கர் வெளியில் போகிறாரோ அதுக்கப்புறம் 1 டவுன் வராரு. 1 டவுன் வந்து அதுக்கப்புறம் ஓப்பனராக வராரு. அதுக்கப்புறம் அந்த ஓப்பனர் பொசிஷனை அவர் கடைசி வரைக்கும் அந்த பொசிஷன்லேயே தான் இருந்தார். இது கிட்டத்தட்ட இன்றைக்கி ஏன் இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அகர முதல்வன் சொன்னார், அந்த இன்றைக்கி சமகாலத்தில் எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஏற்கனவே பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்சிட்ட செந்தில் ஜெகநாதன், சுஷில்குமார், விஷால் ராஜா, கமலதேவி, தீப், அகர முதல்வன், இப்படி ஒரு பெரிய பிளேயிங் லெவன் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பிளேயிங் லெவனுக்கு உள்ள இன்றைக்கி ஒரு புதிய ஆள் இன்றைக்கி உள்ளே வந்துட்டார்.
அவர் தெண்டுல்கர் போலவே அவர் படிப்படியாக அவர் மேலே ஏறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை, என்னுடைய வாழ்த்துகள். அதுக்கு இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி விரும்புகிறேன். அவருடைய கதைகளுடைய வழியாகவே சொல்கிறேன். இந்த கதையில் ஒரு ஜஸ்டின் பற்றி ஒரு கதை இருக்குது. ஜஸ்டின் நியாயத்தீர்ப்பு அவருடைய முதல் சிறுகதை. அதனுடைய கடைசி காட்சி, ஜஸ்டின் வந்து இயேசுராஜாவுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க நியாய தீர்ப்பு நாள். அப்போ எம்பா இவன் நல்லது எதாவது செஞ்சிருக்கானா சொல்லு, இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமா நரகத்துக்கு அனுப்பலாமா முடிவு பண்ணலன்னு அவன் சொல்கிறான். கிட்டத்தட்ட இந்த அதே போல் ஒரு நியாய தீர்ப்பு நாள் இன்னைக்கு எந்த இடத்துல நியாய தீர்ப்பு நாளில் நம்ம அஜிதன் போய் நிற்கிறாரு, ஜேசுராஜா அங்கே நிற்கிறாரு. என்னப்பா எதுக்குப்பா வந்திருக்கான் இந்த பையன்னா? இல்லை சார், சார்னு சொல்லிட்டேன். இல்லை இயேசுராஜா, இல்லை இயேசுராஜா, இந்த பையன் ரெண்டு விதமாக ஊசலாடுறான், இவனுக்கு இலக்கியம் பக்கம் போகிறதா சினிமா பக்கம் போகிறதா தெரியல அப்படின்ன உடனே இயேசுராஜா அவனை முஞ்ச பார்க்குறாரு, யோசிச்சு பார்க்குறாரு. டேய் இலக்கியத்துக்கு பக்கம் போடா அப்படின்னு அவர் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சி அவர் அந்த போகணும் சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.